அந்நிய நாட்டினருக்கு வாகனங்களை வாடகைக்கு விடுவோருக்கு கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உள்நாட்டு வாகன உரிமையாளர்களை அழைத்து இது போன்ற செயல்களை மீண்டும் புரிவதில்லை என்ற உறுதிமொழியை பெற உள்ளதாக சாலை போக்குவரத்து இலாக்காவின் தலைமை இயக்குனர் ஏடி ஃபட்லி ரம்லி தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அனைத்து வாகன ஓட்டிகளையும் சாலை போக்குவரத்து இலாக்காவும் புத்ராஜெயா கழகமும் அழைத்து அந்நிய நாட்டினருக்கு வாகனங்களை வாடகைக்கு விடமாட்டோம் என்ற உறுதிமொழியை பெறவிருக்கிறோம் என்று அவர் கூறினார். தலைநகர் தானாவ் கோத்தா அப்டவுனில் உள்ள பசாரியா வங்சா மாஜிவில் ஏற்பட்ட தீ விபத்தில் எட்டு கடைகள் முற்றிலும் எரிந்து நாசமானது. கோலாலம்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செயல்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்திற்கு இன்று காலை ஏழு இரண்டு மணி அளவில் ஒரு பேரிடர் அழைப்பு வந்ததாக நடவடிக்கை கமாண்டர் எம் லட்சுமணன் தெரிவித்தார். பதினான்கு பணியாளர்கள், இரண்டு தீயணைப்பு வாகனங்கள், அவசர மருத்துவ மீட்பு சேவை வாகனம் மற்றும் தண்ணீர் டேங்கர் ஆகியவை சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக அவர் கூறினார். அவர்கள் வந்தபோது எட்டு ஸ்டால்கள் முற்றிலும் தீ பிழம்புகளால் சூழப்பட்டிருந்ததாக அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். மதுபான நிறுவனங்கள் சீன பள்ளிகளுக்கு நிதி உதவி வழங்குவது தொடர்பாக பாஸ் மற்றும் கராக்கான் ஆகிய கட்சிகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தீர்க்க பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் முஹிதின் யாசின் விரைவாக செயல்பட வேண்டும் என்று அரசியல் ஆய்வாளர் ஒருவர் கருத்து தெரிவித்துள்ளார். யூனிவர்சிட்டி டெக்னாலஜி மாராவைச் சேர்ந்த அரீஃப் ஐசுடின் அஸ்லான் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இந்த விஷயத்தில் அமைதியாக இருக்கக்கூடாது என்று எச்சரித்துள்ளார். பெர்சாத்து தலைவரின் மௌனம் பெரிகாத்தானுக்கு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும் என்றும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நெங்கிரி இடைத்தேர்தலில் அதன் வாய்ப்புகளை சேதப்படுத்தலாம் என்றும் அவர் கூறினார். முகைதீன் உடனடியாக ஒரு மத்தியஸ்தராக செயல்பட வேண்டும் என்றும், ஏனெனில் இந்த நெருக்கடி பெரிகாத்தானில் அவரது தலைமையின் சோதனையாகும் என்றும், குறிப்பாக நெங்கிரி இடைத்தேர்தலில் பெரிகாத்தான் நேஷனல் போட்டியிடுவதால் முகைதீனின் மௌனம் அடித்தட்டு மக்களால் கேள்விக்குள்ளாக்கப்படும். பொதுவான நிலையை எட்டுவதற்கு பாஸ் மற்றும் கராக்கான் பிரதிநிதிகளை விவாதங்களுக்கு அழைப்பதே சிறந்த நடவடிக்கையாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாளை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தொடங்கி Subang Sultan Abdul Aziz Shah விமான நிலையத்திலிருந்து ஆறு விமான நிறுவனங்கள் செயல்பட தொடங்கும் என்றும், அந்த ஆறு விமான நிறுவனங்களும் குறுகிய உடலமைப்பு கொண்ட விமானங்களை பயன்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Firefly, AirAsia, Pathe Air, S K S Airways, TransNusa மற்றும் ஸ்கூட் பிரைவேட் லிமிடெட் ஆகியவை அந்த ஆறு விமான நிறுவனங்கள் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். சுபாங் விமான நிலையத்திலிருந்து புறப்படும் முதல் விமானமாக மலேசியாவின் பாத்தே ஏர் விளங்கும். அந்த விமானம் நாளை மதியம் பினாங்கிற்கு புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது.
அதே நாளில் பிற்பகல் இரண்டு மணி அளவில் ஜகார்த்தாவிலிருந்து டிரான்ஸ்நூசா விமானம் இங்கு வந்தடையும் என்று அவர் சுபாங் விமான நிலையத்தில் நடந்த செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். மாட்சிமை தங்கிய மலேசிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் மற்றும் பேரரசியார் ராஜா ஜரித் சோஃபியா இன்று ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போர் வீரர் தின கொண்டாட்டத்துடன் இணைந்து டத்தாரான் பகலவான் நெஹ்ராவில் நடைபெற்ற அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பிரதமர் உட்பட அமைச்சர் பெருமக்களும் கலந்து கொண்டனர். மேலும் ஆயுதப்படை தலைவர் தான் ஸ்ரீ முகமது அப்துல் ரஹ்மான் மற்றும் தேசிய காவல்துறை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் தேசத்திற்காக ரத்தம் சிந்திய வீரர்களின் நினைவுகள் காட்சிகளாக காட்டப்பட்டது. வீட்டுடைமை திட்டம் தொடர்பாக கிட்டத்தட்ட நூற்று பத்து மில்லியன் ரிங்கிட் லஞ்சம் பெற்றதாக கூறி மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்ட மூவரில் டத்தோ பட்டம் பெற்ற ஒருவரும் அடங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாரங்களின்படி நாற்பது மற்றும் அறுபது வயதுடைய மூன்று ஆண்கள் நேற்று மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை எம்ஏசிசி தலைமையகத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்டனர். டத்தோ பட்டம் பெற்ற நபர் எஸ்பிஎன்பி நிறுவனத்தின் முன்னாள் அதிகாரி ஆவார். எஸ்பிஎன்பியின் இயக்குநர்கள் குழுவின் ஒப்புதல் இன்றி குவந்தான் மக்கள் வீட்டு மேம்பாட்டு திட்டம் தொடர்பான கூடுதல் மேம்பாட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு சதி செய்ததற்காக அனைத்து சந்தேக நபர்களும் கட்டுமான நிறுவனத்திடமிருந்து லஞ்சம் பெற்றதாக நம்பப்படுகிறது என்று ஆதாரங்கள் தெரிவித்துள்ளன.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.